கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறு. என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். Isaiah fifty one verse sixteen. I have covered you with the shadow of my hand. அன்பான சகோதர சகோதரிகளே, அநேக முறை கர்த்தர் நமக்கு பாதுகாப்பை தர வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம் அல்லவா? கர்த்தர் இன்று நமக்கு தம்முடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைப்பதாக, பாதுகாப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம், துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். வேதாகமத்திலே கர்த்தர் அநேகரை தம்முடைய கரத்தின் நிழலினால் மறைத்தார். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் குழியில் தூக்கி போட்டார்கள். பிறகு இஸ்மவேலரிடம் விற்று போட்டார்கள். ஒருவேளை இது பார்ப்பதற்கு நமக்கு யோசேப்பை கைவிடப்பட்டது போல சூழ்நிலை போல நமக்கு தோன்றும். ஆனால் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். போத்திபார் வீட்டில் அவன் செய்த யாவும் வாய்க்க பண்ணி அவனை ஆசீர்வதித்தார். யோசேப்புடன் கர்த்தர் இருக்கிறார் என்பதை போத்திபார் கண்டு கொண்டார். எனவே அநேக காரியங்கள் மேல் அவனை அதிகாரியாக வைத்தார். பிசாசு யோசேப்பை சிறைச்சாலையில் போடும்படி செய்தது. கர்த்தர் அங்கேயும் அவனை பாதுகாத்தார். ஏற்ற சமயத்திலே பார்வோனுக்கு சொப்பனத்தை காட்டி கொண்டு போக வேண்டிய இடத்திலே அரண்மனையிலே கொண்டு போய் யோசேப்பை விட்டார். கர்த்தர் தம்முடைய கரத்தின் நிழலினால் யோசேப்பை மறைத்து பாதுகாத்து அரண்மனைக்கு கூட்டிச் சென்றார். பிரதம அதிகாரியாக யோசேப்பு உயர்த்தப்படுகிறார். இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் தம்முடைய கரத்தில் நிழலினால் மறைத்து பொல்லாதவர்களின் சீறலுக்கும் சத்துருக்களின் கைக்கும் தப்புவித்து ரட்சிப்பார். ஆமென். கரத்தின் நிழலினால் எங்களை மறைக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, தர்மையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அசுத்தமான குடிநீரை குடித்ததினால் உயிரிழந்த மக்களுக்காக, அந்த குடும்பத்தின் மக்களுக்காக, ஆறுதலுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய நீரே ஆறுதல் செய்கிறவர் என்பதை அறிந்திருக்கிறோம். குடும்பத்தின் மக்களை ஆறுதல் படுத்தும். ஆண்டவரே, மக்களுடைய செயல்களினால் குடிதண்ணீர் அசுத்தப்பட்டு விடாதபடி பாதுகாத்து கொள்ளும். அல்லது இயற்கையினால் ஏற்படும் எல்லா விதமான விக்கினங்களுக்கும் மக்களை விலக்கி ரட்சியும். சுத்தமான குடிநீருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அரசு முயற்சி எடுக்க கிருபை செய்யும். மக்களை பாதுகாத்தருளும். உம்முடைய அரவணைக்கிற கரத்திற்குள்ளாய் மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மக்களை பாதுகாத்தருளும். கரத்தில் நிழலினால் மறைத்து கொள்ளும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.